மூன்றாவது ஆண்டவர் சொல்லுகிறார், கடவுளுடைய வார்த்தை என்னை பற்றி தானே சொல்லுகிறது, அதையும் கூட நம்ப மாட்டேன் என்கிறீர்களே. பாருங்கள், ஆண்டவர் எவ்வாறு மீண்டுமாக கெஞ்சி கேட்கிறார். இறை வார்த்தையை வாசித்தால் நிச்சயமாக என்னை ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும் என்று சொல்லுகிறார். நான்காவதாக ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், மோசே மோசே என்று பெருமை பாராட்டுகின்றீர்கள், அந்த மோசேயும் என்னை பற்றி தானே சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம், மோசே பரிந்து பேசினார் என்று. என்னை பற்றி இத்தனை சாட்சிகள் இருந்த பிறகும் நம்பாவிட்டால் மோசே உங்களுக்கு எதிராக பேசுவார் என்று சொல்கிறார். திருமுழுக்கு யோவான், மோசே, இறை வார்த்தை, ஆண்டவருடைய செயல்கள் என்ற